ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். இந்த தண்ணீரை மட்டும் நம்ம வீடு முழுவதும் தெளித்துட்டு வந்தோம் என்றால் மிகப்பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் நீங்கும். தேவையில்லாமல் வீட்டில் எழுகின்ற மனக்குழப்பங்கள் அனைத்திற்குமே ஒரு தீர்வானது கிடைப்பதற்கும் நம்ம இந்த செயலை பண்ணிட்டு வரலாம். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை பண்ணிட்டு வாங்க. இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இது காஞ்சி மகான் அவருடைய பக்தருக்கு அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகார முறை. இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம வீட்டில் செய்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள், தேவையில்லாமல் எழுகின்ற பிரச்சனைகள், சந்தேகங்கள் அனைத்திற்குமே ஒரு தெளிவானது கிடைக்கும். கணவன் மனைவி பிரச்சனைகள் இனி வரவே வராது. குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையில் இருக்கின்ற அந்த பிரச்சனைகளும் நீங்கிவிடும். இதையும் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மற்றொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஏதாவது தொழில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், தொழிற்சாலை வச்சுருக்கோம், ஏதாவது கடைகளை வந்து வச்சுருக்கோம். அந்த மாதிரி நம்ம எது வச்சுருந்தாலும் அங்கே வந்து தொழிலே ஓட மாட்டேங்கி, அதாவது ஏதாவது எதிரிகள் தொல்லை வந்து வருது, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் அல்லவா, அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் நம்ம இந்த ஒரு செயலை பண்ணிட்டு வரலாம். அதுக்கு தண்ணியில் இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் கலந்துட்டு நம்ம வீடு முழுவதுமோ இல்லைன்னா தொழில் செய்கின்ற இடங்களில் மூலைகள் முழுவதுமே நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா கட்டாயம் நமக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். எனவே தவறாமல் நீங்களும் இதை பண்ணிட்டு வாங்க. இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். இதை நம்ம எப்படி பண்ணணும்னா, இரவு நேரத்தில் நம்ம தூங்குவோம் அல்லவா, அந்த தூங்குகின்ற நேரத்தில் ஒரு செம்பிலேயோ இல்லைன்னா ஒரு கிளாஸ்லேயோ தண்ணியை வந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதில் நீங்கள் என்னென்ன பொருட்கள் போடணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதலாவதாக மஞ்சள் பொடி இருக்குல்லவா, கஸ்தூரி மஞ்சள் பொடி. அந்த கஸ்தூரி மஞ்சள் பொடியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு இல்லைன்னா ஒரு ஸ்பூனுக்கும் குறையாக கூட நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறமா கசகசான்னு வீட்டில் பயன்படுத்துவோம். அந்த கசகசாவையும் நம்ம வந்து சேர்த்து இரவில் வந்து ஊற வச்சிடணும். அப்படி இரவில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் எழுந்த உடனேயே காலையில் சுத்தபத்தமாக குளித்துட்டு உங்கள் வீட்டில் பிரச்சனைகள் இருக்குன்னா உங்கள் வீடு முழுவதும் இந்த தண்ணீரை வந்து தெளித்து விடணும். அப்படி உங்கள் வீட்டில் பிரச்சனை இல்லை, பிரச்சனையானது எங்கள் வீட்டில் வந்து கிடையாது, அதாவது வீடு வந்து எல்லாமே நல்லா தான் இருக்குது, எந்தவித கெடுதல்களும் வீட்டில் கிடையாது, இருந்தாலும் தொழில் தான் ஓடவே மாட்டேங்கி, ஏதாவது தொழில் ரீதியான பிரச்சனைகளும் தேவையில்லாத மனக்குழப்பங்களும் தொழில் ரீதியாக வருது அப்படின்னு கூறுபவர்கள் நீங்கள் கொண்டு போய் இந்த தண்ணீரை உங்களுடைய வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா காலையில் எழுந்த உடனேயே தொழிற்சாலை முழுவதும் நீங்கள் தெளித்து விட்டீங்கன்னா கட்டாயம் உங்கள் தொழிலானது அமோகமாக ஓடும். இருக்கிற இதுவரை இருந்த எதிரிகள், மறைமுக எதிரிகள் அனைவருமே நீங்கி விடுவார்களாம். எனவே இப்படி பண்ணுங்கள், உங்கள் தொழிலானது அமோகமாக இருக்கும், அதிக அளவு லாபத்தையும் ஈட்டி கொடுக்கும். தவறாமல் இதை நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையும் இந்த ஒரு செயலை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவிற்கு நன்மைகளானது நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.